அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். அன்பு, அறிவு, பண்பு இதெல்லாம் என்ன, அதுக்கு என்ன சிறப்புன்னு சொல்ல வருகிற கலித்தொகையில மிகச்சிறப்பான பாட்டு. ஆற்றுதல் ஒருத்தருக்கு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா வறியவர்களுக்கு உதவுறது. போற்றுதல்ங்கிறது நாம் புணர்ந்தோரோடு சேர்ந்தோரோடு அன்பு பாராட்டுது. பண்புங்கிறது உலக வழக்கம் அறிந்து நடக்கிறது. அறிவு அப்படிங்கிறது அறிவற்றவருடைய சொல்லையும் ஆராய்ந்து அதை ஏற்றுக்கொள்கிறது. செறிவு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா கூறியதை மறக்காமல் இருக்கிறது. இப்படி நிறைய பட்டியல் போட்டே போதும். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன்கிளை செறாமை, அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், செறிவெனப்படுவது கூறியது மாறாமை, நிறை எனப்படுவது பிறர்மறை அறியாமை, முறை எனப்படுவது கண்ணோடாது உயர்வவ்வல், பொறை எனப்படுவது போற்றாரும் பொறுத்தல். பொறை அப்படிங்கிற இந்த பொறுமைங்கிறது என்னன்னா நம்மை போற்றாதவரையும் பொறுத்தலாகும். அந்த வகையில் நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.